ஐயா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா. அடுத்து கெடுக்கிறதுக்கும் அடுத்த வேலை கெடுக்கிறதுக்கும் இந்த எல்லையில வேலை இல்லை.
ஆமாங்க.
அவங்க எவையில் பொழப்பு தேடி எல்லை நாடி பட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா.
சரிங்கப்பா.
அதே மாதிரி என் நம்பி வரை மலை போல் நம்பி வரணும்.
ஆமாங்க.
மலை போல் நம்பி வந்தால் பனி போல் நீக்கி தருவேன்.
சரிங்கப்பா.
கடுகளவும் குறைச்சி மதிப்பிட்டுட்டா நூறு தடவை வந்தாலும் எடுத்த ஏடு பழிக்காதப்பா.
சரிங்கப்பா.
ஐயா கன்னியாகுமரி ஒட்டி போக ஆங்கார கருப்பனை நம்பி வந்துட்டு இருக்கிறேன் இல்லையா?
ஆமாப்பா. ஆமாப்பா. ஆமாப்பா.
நீ ஆயிரம் சோதனை வந்தா அந்த சோதனை கூட வந்து நின்று காப்பாத்தி வந்துட்டு இருக்கிறனப்பா இல்லையா?
ஆமாப்பா. ஆமாப்பா.
அதே மாதிரி ஒரு உயிர் பிச்சையும் கொடுத்துருக்கிறேன்.
ஆமாப்பா.
அதே மாதிரி ஒரு லோன் எதிர்பார்த்துட்டு நிக்கிறேன்.
ஆமாப்பா.
போ போன போக்கு இந்த காரியம் சாதிச்சு கொடுத்துட்றேன், மீட்டு கொடுத்துட்றேன், கார்டனை அடைச்சிட்டு வந்து சேரு.
சரிப்பா. சரிப்பா.
போதுமா? நான் இருக்கிற கூடவே இருக்கிறப்போ இந்தா, பயப்படாது.
போதும். சரிப்பா. ஆ சரி.
ஐயா தாயி ஆங்கார கருப்பு நான் இருக்கிற தகுதிமா நில்லு, எதை பத்தி கவலைப்பட்டுட்டு நிக்க வேண்டாமா ஐயா. உன்ற காரியத்துக்கு இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிப்பனாயா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போற காரியத்துக்கு கூட வந்து அந்த மீட்டும் கொடுத்தாரு. போதுமா ஐயா? தாயி அக்கினியா முழங்கி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்குதப்பா. உன்ற பட்டி அத்தனை இன்னைக்கு சேதாரமாகி எந்த விதத்திலையும் செல்வாக்கும் இல்லாம தீராத குறையோட வந்து நிக்குதாயா. தீர்த்து வச்சு எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, இன்னைக்கு பேர் வழங்க முடியல, தீராத குறைன்னு உனக்கு முதல்ல சொன்னேன் உண்டா இல்லையா? அதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. வரம் கொடுத்துட்ற, ஒண்ணு பயப்பட வேண்டாம், நான் இருக்கிறப்போ போதுமா? இரு, இந்த ஒன்ன நீ மென்னு தின்னு முழுங்கிடும். இன்னொன்னு அடியா, இதை நீ ஒண்ணு மென்னு தின்னு முழுங்கிடும். போ வரம்போ.
நில குழஞ்சு நிக்குதாயா. இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு சேதாரமாயி நிக்கிறப்பா. தலை சும கடன் கடன் சுமையெல்லாம் தலைமையில ஏறி நிக்குது. இதுல இருந்து எந்த விதத்திலுமே தப்பிக்க முடியாம தொழிலும் சின்னாபின்னப்பட்டு போச்சு. வெளியும் சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிறியப்பா. ஏமாந்த போல பொழைச்சிருச்சு. ஒண்ணு பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இந்த பாலத்து கருப்பு கூட வந்து நிக்கிற துணிஞ்சு நடத்து. இந்த அமாவாசையோட ஆடி பொறிச்சு சோறு செலவு தொழிலுக்கும் சரி மற்றதுக்கும் கூட வரணும். இந்த அப்படி கல்யாண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதாயா? உண்டா இல்லையா தாயி? ஒண்ணு பயப்பட வேண்டாம். என்னை நம்பி முழு மனசோட நம்பி வந்து நின்றுட்டு அப்படின்ட்டா உத்தரவு போட்டு கொடுத்தாருனாயா நல்லபடியா தங்கத்துக்கு கல்யாணத்தை அமைச்சு இதே பட்டியல நிறுத்தி வேடிக்கை காமிக்கிறேன். போதுமா? இந்தா எடு. இந்தா இதை வந்து கொஞ்சம் முகம் பூச்சி கழுவி சொல்லு. இதை தினம் வச்சுக்க சொல்லு. அடியா தாயி, நான் எப்படி இதே கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரிக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல வந்து நிக்கிறியப்பா. உன்ற வட்டி அத்தனை இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம நிக்க பட்டியல் வந்து நின்று எனக்கு தொழிலையும் அமைச்சு கொடு கடனை நீக்குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. இன்னைக்கு நாலா விதத்துல இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறேன். ஒண்ணு பயப்பட வேண்டாம், நான் கூட வந்து நிக்கிறேன். இன்னையிலிருந்து தொழிலுக்கு ஒரு உத்தரவு போடுறேனப்பா, துணிஞ்சு நடத்து. இந்த அப்படி அதுக்குள்ள பத்து பணத்துக்கு உத்தரவு போடுற வாதாயி போறப்போ. நான் அடியா தாயி படிப்புக்கு உத்தரவு கேட்டு வந்து நின்ன நான் கங்கணத்தை கட்டி போடு, கல்யாண காரியத்தை முடிச்சிடலாம். டாக்டர் அம்மாளுக்கு இல்லையா படிப்புக்கு உத்தரவு கேட்டு எனக்கு உத்தரவு படிப்பு முறையில டாக்டர் ஆகணும்னு கேட்டியாயா, டாக்டர் ஆக்கியாச்சு. மேல் படிப்பு படிக்கணும்னு வந்து கேட்டேன், கல்யாணத்துக்கு தான் உத்தரவுன்னு சொன்னேன். இப்ப நல்லபடியா ஒரு பக்கம் வந்திருக்குது, அதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? செய்யலாமாப்பா, எந்த விதத்தில் குறை வராது. துணிஞ்சு நடத்து, கூட வந்து நிக்கிற என் பேரை காப்பாத்துவியா? இந்தா ஓ நல்லபடியா அமைச்சு கொடுத்தேன்னப்பா, துணிஞ்சு செய்ய காரியத்தை முடிச்சு கொடுத்தேன்னாயா. இந்தா பத்திரம் வச்சுக்கா, தொழிலுக்கு வச்சுக்கா. வாதாயி நீயும் தொழிலுக்கு வச்சுக்கா, கூட வந்து நிக்கிறப்போ ஏஜான்னு முடிச்சு தரப்போ, துணிஞ்சு நடத்து. ம் ஆரணியிலிருந்து வந்திருக்குதா? நடத்து. தாயி அடியா என்னை நம்பி வந்து இன்னைக்கு என் பட்டியல வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா. தங்கமெல்லாம் இன்னைக்கு தடுமாறி போய் நிக்குது. பெத்த கண்ணும் சரி இல்லமும் சரி இன்னைக்கு படுகளை ஜாஞ்சி வச்சு இதுக்கு விடக்கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். நல்லபடியா மீட்டு கொடுத்தனாயா. என்னை நம்பி வந்து நில்லு. வாரக்கரு முடிக்கல மாட்டு கொடுத்துட்றேன், அம்மாவாஸ்கர் முடிக்கல முடிச்சு கொடுத்துறேன்.
பக்கத்தில் வர மாட்டாங்க.
அடியா தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு போச்சப்பா. ஒன்னா உனக்கும் எல்லாம் அங்கங்க ஈட்டி கீட்டி பாய்தாயா பொறாம ரொம்ப ஜாஸ்தியா போச்சு. இதுல இருந்து மேல முடியாத ரெண்டு தங்கம் வந்து என் பட்டியல வந்து வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. தொழில் முறைக்கு உனக்கு உத்தரவு போடுறேனப்பா, துணிஞ்சு நடத்து, கூடவே வந்து நிக்கிற, படி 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 மீட்டு போடுறான். அதே மாதிரி தாய் உனக்கும் அப்படித்தான் சில விஷயம் வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறேன். அது நான் பாத்துக்கிறேன், என் பொறுப்புல விட்டுரு. தாயின் தகப்பனுமா நான் இருக்கிறேன். அல்லையில பொத்த அழகு சூடு போட்டு எதிரிய நான் மீட்டு கொடுத்தேன்னாயா. பயப்படாத, பயந்துகிட்டு நிக்கிறேன், புரிஞ்சுதா இல்லையா? பயப்படாத போ, நல்லபடியா அதே இடத்துல வேறு உண வைக்கிறேனாயா. இந்த புடிச்சுக்கோ, தொழில் கொஞ்சம் போ வர.
கண்ணா கனிய
அடியா தொழில் முறையில ஒரு சிக்கலா நிக்குது. அந்த சிக்கலுக்கு விட கொடுத்து அடியான கொஞ்சம் என் கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. அவன் சம்பளத்துக்கு எதிர்பார்த்துட்டு நிக்கிறானப்பா, புரிஞ்சுதா? கொஞ்சம் பேசு, அவனை உட்கார வச்சு பேசி புடிச்சு கொடுத்துறேன், பயப்பட வேண்டாம். அவன் நம்ம கை விட்டு போக மாட்டான், மீட்டு தந்துடுறேன். போதுமா? போ வரப்போ. மகாராஷ்டிரா பார்டர், கர்நாடகா குவாரி தொழில் இல்லையா? சோதனை போட்டனாயா, கொஞ்சம் சோதனை போட்ட போன தடவை உனக்கு நல்லது பண்ண, இந்த தடவை கொஞ்சம் நம்பி வருவியா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சோதனை போட்டேன். சோதனை போட்டனா போட்டு ஜெயிச்சு வந்து என் பட்டியல் நிக்கிறேன், உண்டா இல்லையா? இனி சோதனை நடக்காதாய, அத்தனையுமே சாதனை பண்ணி அள்ளி படிகள் உனக்கு அம்பாரம் போட்டு இதே பட்டியல வர்ற அம்மாவாசைக்குள்ள நாடி பொறி பூ பொறிக்கலின்ட்டா இந்த கருப்பனை பொய்ச்சாமி நினைச்சுக்கோ, புரிஞ்சுதா? போ, துணிஞ்சு நடத்து, எல்லாரும் பங்கம்லாம் பத்து பணத்துக்கு உத்தரவு போட்டு கொடுத்துட்ற, அதையும் கைப்பற்றி கொடுத்துற, போதுமா? இந்த புடி ஓ வரப்போ தகிரிமா போ. ம், இங்க வா, இங்க வா, இந்தா இதை கொண்டு போய் அங்க வெய்ய வீட்டுல வரணும். அடியா கர்நாடகா பார்டர் தொழில் முறை குவாரி தொழில் கல்லு தொழில் வியாபாரமே போக மாட்டேங்குது. ஆளுகளும் இடம் கூட பண்றாங்க, வருமானம் பத்த மாட்டேங்குது, தலைக்கு மேல சொம சேர்ந்து நிக்குது அப்படின்னு சொல்லி அங்கிருந்து வந்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. கட்டில போட்டாங்க அப்பா, கட்டை உடைச்சாச்சு, ஒண்ணு கலங்க வேண்டாம், இனி அள்ளி படியாந்து உனக்கு அம்பாரம் போட்டு கொடுத்தப்போ துணிஞ்சு நடத்து, பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுத்தாரு. போ போ, இன்னிலிருந்து அள்ளி படியாளிக்கிறோம் போ. தாயி ஆங்கார கருப்பன் அண்டி வந்து இன்னைக்கு எல்லாம் பட்டியலை நீ வெளி சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியே, உண்டா இல்லையா தாயி? இல்லத்துல எல்லாம் தடுமாறி போச்சு, ஒரு பணம் உண்டா ஒன்பது பணம் தெண்டம், அதே மாதிரி வெளி சொல்ல முடியாது, சமாளிக்க முடியாம நிக்கிறியா. இதை விட கூட வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அம்மாவாசைக்கு வந்து என் பட்டியல் நில்லு, அம்மாவாசை வந்து அதுக்கு உத்தரவு போடுறேன்னாயா, ஓ துணிஞ்சு நடத்து, கூடவே வந்து நான் முடிச்சு கொடுத்தேன், போதுமா? ஆ.
அடியா ஆங்கார கருப்பனை அண்டி வந்து நின்று பவானி சாகர் இன்னைக்கு மிஷின் ஒண்ணு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி என் பட்டியல வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அந்த மிஷின் ஒரு பக்கம் இருக்குது, அது என்ன ஜேசிபி உண்டா இல்லையா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
ஜேசிபி ஒண்ணு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட உத்தரவு கேட்டு வந்து நிக்கிற. வாங்க சொன்னா வாங்கலாம், ஒண்ணு பார்த்துட்டு வந்துக்கிறியா?
ஆமாங்க சாமி, அத்தானிலிருந்து பார்த்தேங்க சாமி.
எழுபத்தி ஆறு இருபத்தேழு, இந்த பக்கம் ஒரு ஏழு, அந்த பக்கம் ஒரு ஏழு, நடுவால ரெண்டு நம்பர் உண்டா இல்லையா?
ஆமாங்க சார்.
அதை நல்லபடியா முடிச்சு கொடுன்னு வந்து கேட்கறியா, இல்ல வாங்கலாமா வேண்டாமான்னு கேட்கறியா?
நல்லபடியாக முடிச்சு கொடுங்க சாமி.
நாளைக்கு சிக்கல் வந்தா என்னை கேட்க மாட்டீங்களா?
இல்லைங்க சாமி, நீங்கள் தான் பண்ணணும்.
அப்புறம் அதை விட்டு போட்டு நான் சொல்றது கேட்க மாட்டேங்கிற. வாங்க, அதெல்லாம் தப்பு வராது, எந்த விதத்துல குறை வராது, பயப்படாத, துணிஞ்சு நடத்து வாங்கப்பா, சேதாரம் வராது, லாபத்தை கொடுக்கறேன், போதுமா? அடியா தாயி தீராத குறையோட வந்து நிக்கிறாயா, பேர் வாங்கி குழந்தை பாக்கியத்துக்கு உத்தரவு போட்டு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்குது. யாராரா என்னென்னமோ சொல்றாங்க, எப்படி எப்படியோ சொல்றாங்கன்னு சொல்லி பயந்து வந்து அதே மாதிரி எத்தனையோ பக்கம் போய் கையேந்தியும் பார்த்தாச்சு, எத்தனையோ பக்கம் மருத்துவத்தையும் பார்த்தாச்சு. இதுல இருந்து மீள முடியாம என் பட்டியல வந்து என்னை நம்பி வந்து நிக்கிற, நல்லது பண்ணி வாரிசு கொடுக்கறனாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். அதே மாதிரி சில குறையெல்லாம் இருக்குது, அந்த குறையும் மீட்டு கொடுத்து இதே பட்டியல ஆளாக்கி வரம் கொடுக்கறனாயா. இந்தா இங்க வா அடியா, இதை மென்னு தின்னு முழுங்கிக்கோணும். இந்தாதாய் விட்டுறக்கூடாது, இதை நீ மென்னு தின்னு முழுங்கிக்கோணும். எடுத்துக்கா. இந்தா இதை நீ உரிச்சு தின்னு போட, இன்னைக்கு ராத்திரியே செஞ்சிடும். இன்னைக்கு இதை நீ உரிச்சு தின்னு போடு, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க,
தள்ளி நின்று மடி தள்ளி நின்று சாமி.
లెస పెట్టుకెళ్ళు లెస పెట్టుకెళ్ళు.
புடிச்சுக்கோ தாயி. இதை நீ தான் தினம் கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து முழுங்கி போடும். மண்ணனாலும் சரி பொல்லானாலும் சரி முழுங்க சொல்லு, நம்பி நில்லு, வரம் கொடுக்கறனாயா போ வரம். தாயி என்னை நம்பி வந்து முழு பொறுப்பையும் ஒப்படைச்சிட்டேன். இந்தா இல்லையா? பட்டி இன்னைக்கு அலங்கோலமா நிக்குதாயா. இந்த அக்கனி எப்படி குமுறுதோ அதே மாதிரி குமுறி வந்து நிக்கிறியாயா. இல்லத்துல ஒண்ணும் சமாளிக்க முடியாம அத்தனைக்கு பேர் வாங்கி கொடுன்னு தொழிலே விட்டாச்சு. இன்னைக்கு தலைக்கு மேல சுமையும் நிக்குது. இதுக்கெல்லாம் பேர் வாங்கி தொழில் அமைச்சு எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற, கடன் தாங்க முடியலையே. ஒண்ணும் பயப்பட வேண்டாமாயா, தொழிலுக்கு ஒரு உத்தரவு போடுறேன், அதுல இருந்து மீட்டு படிக்கு படி மீட்டு கொடுத்தறனாயா. இது சத்தியமா. போதுமா? போ வரமா. தாயே ஆலாமரம் தலையமா தலை வச்சு போடலாம் தகுதிமா இல்லை. காரியத்துக்கு உத்தரவு போடுற நாயா, உத்து போடுற நாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிப்ப. வடகிழக்கு திசையில் அமைப்பு இருக்குது, பேர் வாங்கி போடலாம், முடிச்சு கொடுத்தாரு.
பேசிக்கம்மா சாமி சொன்ன பதில் பேசு, வாங்கிட்டு பேசு.
தாயி வெளி சொல்ல முடியாத முடிச்சு நிக்கிறியாயா. இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு, பட்டிக்குள்ள எல்லாம் கண்ணுல இருந்து எல்லாம் அலங்கோலமா நிக்குது. இது எல்லாம் நல்லது பண்ணி கொடுத்து என் பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. ஒன்னும் பயப்பட வேண்டாம், பொன்னால நல்லபடியா வாழ வச்சு கொடுத்துறதாயி. இதுல எந்த சிக்கலும் இல்லாம பேர் வாங்கி போடலாம். அதே மாதிரி தொழில் முறைக்கு கூட வந்து நின்று இந்த ரெண்டு காரியத்தை நல்லபடியா நடத்தி கடனையும் அடைச்சு கொடுக்கறனாயா. கவலை இல்லாத போ. பொண்ணா வாழ்க்கையை இங்க வந்ததுக்கு அனுப்பிச்சுட்டாச்சாயா. போய் பொழப்ப பாக்கிட்டு உனக்கு கூட வந்து நிக்கிறேன். போதுமா? ம். அடியா ஒட்டி மகன அந்த ஆங்கர கருப்பன் அண்டி வந்து நின்னு பெத்த கண்ணுக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறப்பா. உண்டா இல்லையா? இன்னைக்கு காரியம் அத்தனையும் இன்னைக்கு கை கூடுற நேரம் கொஞ்சம் சோதனை நடக்குது. உடச்சே பேசிட்டா பெத்த கண்ணு மருத்துவ படிப்புக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறாயா.
ஆமாம் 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 சாமி.
மருத்துவ படிப்பு பாஸ் பண்ணி கொடுத்தாச்சு, மேற்கொண்டு மேற்படிப்புக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறாயா. அதே மாதிரி நினைச்சபடியா முடிச்சு கொடுத்துறனப்பா. எல்லாரும் பங்கம்லாம் பேர் வாங்கி கொடுத்துற. மருத்துவ படிப்புல மேல் படிப்புக்கு உத்தரவு போட்டாச்சு, தேடி வருது, போய் பாரு. ஒண்ணு கலங்க வேண்டாம். மருத்துவா எம்டி முடிச்சு கொடுத்தாச்சு, போ வர்றேன், போ போ வர்றோம். அடியா ஆங்கார கருப்பன் அண்டி வந்து இன்னைக்கு அலங்கோலமா நிக்குதே. இந்த இல்லையா? எந்த விதத்திலையுமே முன்னேற்ற தொழில் இன்னைக்கு சின்ன பண்ணமாய் போச்சு. இல்லத்துக்குள்ள எல்லாமே தடுமாறி போச்சு. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டமாய் நிக்குது. இன்னைக்கு பத்து பணம் வழி இல்லாம இன்னைக்கு எல்லாமே சின்ன பின்னப்பட்டு போச்சு. இன்னைக்கு எல்லாம் ஈட்டி கீட்டி பாயுது. சொத்து பிரச்சனையிலையும் சிக்கலு, சுக பிரச்சனையிலையும் சிக்கலு. இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? பயப்பட வேண்டாம். ஒரு சிக்குவார்ல போய் சிக்கிட்டேன்னு சொல்றேன். உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. அவன் பூமியை அபகரிச்சிட்டான் உண்டா இல்லையா? அதை நல்லபடியா எனக்கு மீட்டு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். பயப்பட வேண்டாம். என்னை நம்பி வந்துட்டீங்களா இந்த பால் கருப்ப நான் இருக்கிறேன். அவனுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தரலாம், வாங்க வேண்டியதை உன் சொத்தை வாங்கி கொடுத்துறேன். போதுமா? அது போக இன்னைக்கு இல்லத்துக்குள்ள அத்தனைக்கு விட தந்துடுறேன். பயப்படாத. அதுக்கு உண்டானதை போ, முதல்ல அதையெல்லாம் தடுக்காத்தி வைக்கிற, அதுக்கு உண்டான வருமானத்தை காமிக்கிற, போய் பேசி முடிச்சு வாங்கி கொடுத்தேன். போதுமா? ம். அடியா தாயி கருப்பங்கோட்டையில வந்து உத்தரவு கேட்டு இன்னைக்கு கல்யாண காரியம் நடந்தது.
ஆ சாமி. ஆமாம் சாமி.
கல்யாண காரியம் இன்னைக்கு நல்லபடியா நடத்தி கொடுத்து இன்னைக்கு வாயும் ஓவரா நிக்குது.
ஆமாம் சாமி.
இப்பதான் வர முடிஞ்சது இல்லையா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
காரியம் முடிஞ்சோன்னா மறந்துட்டேன்.
இல்லை இல்லை சாமி, மறக்கல. ஒரு நாளைக்கு ஒரு பொழுதாவது நினைக்காத இருக்க மாட்டேன் சாமி.
பயப்படாத.
சாமி.
இப்ப பொண்ணாளுக்கு கொஞ்சம் மனசுக்குள்ள குழப்பம் வந்து நிக்குது.
ஆமாம் சாமி.
புரிஞ்சுதா?
ஆமாம் சாமி.
பொண்ணா பிறக்கிற விட்டுற வேண்டியதுதானா? நீ ஏன் அங்கெல்லாம் போட்டு கிடக்குற?
இல்லை கொஞ்சம்.
அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாத. அதுதான் குடும்பத்தை கெடுக்கிறது.
சரி சரி
புரிஞ்சுதா? ஏன் அடியா நான் கைகூட்டி கொடுத்தது போய் பொண்ணை பொழப்ப பார்த்துட்டு நீ ஏன் அங்கலா பட்டு கிடக்குற?
சரி
நீ வேற மாதிரி நடத்த அப்படின்னா வேற மாதிரி ஆகி போயிரு.
சரி.
புரிஞ்சுதா? இதுக்கு என்ன பண்றது தெரியாத வந்து நிக்கிற. அதை நான் பாத்துக்கிற பொண்ணாளுடைய புத்தி மாறாட்டம் எல்லாம் ஒண்ணும் இல்லையப்பா.
ஆமாம் சாமி. சரி
அவ வந்து அங்க ஒரு நினப்பு வச்சுட்டு நிக்கிற, அவளை போய் பொழப்தனம் பாக்குறதுக்கு விடு.
சரி சரி சரி
புரிஞ்சுதா? மத்ததுக்கு நான் கூட வந்து நிக்கிற, பயப்பட வேண்டாம். அப்படி ஆயிருமா இப்படி ஆயிருமா அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது.
சரி
முத பொழைக்கிறதுக்கு வழி பண்ணு.
சரி சரி
புரிஞ்சுதா? அனுப்பிச்சுடுதாயி, நான் கூட வந்து நிக்கிற, எந்த சிக்கலும் வந்து சேராது. அதே மாதிரி நீ அடியானுக்கு அடுத்த தடவை கூட வந்து நிக்கிற, தேடி வருது முடிச்சு போ.
சரி சரி.
போதுமா? அடியா சத்தியமங்கலம் வாழைக்காய் வியாபாரம் இன்னைக்கு தழும்பி போச்சு. எல்லாம் கூட கேரளாக்காரன் காசு தின்னு போட்டேன். இதுல இருந்து வருமானத்தை கொடுத்து என் பட்டிக்கு வாழ வச்சு புதுக்கடை அமைச்சு கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த பால் கருப்ப நான் இருக்கிறேன், எல்லா பங்கும் இல்லாம நான் இருக்கிறேன் போ. அதே மாதிரி ஒண்ணு பாக்கி நிக்குது, அது வரமாட்டேங்குதா? எடை போட்டு பாக்குறானா? மாற்றத்தை கொடுத்தாச்சப்பா. புரிஞ்சுதா? ஓ துணிஞ்சு நடத்து கூட வந்து நிக்கிறேன். இந்த புடி ஓ அதுக்குண்டான முயற்சி பண்ணு. அதே மாதிரி புதுத்தரம் போடுறோமப்பா. இதே வியாபாரம் புதுத்தரம் போடுற முடிச்சு தரேன். போதுமா? ம். பீகார் தாயி புத்தி மாறாட்டம் பொண்ணா வந்து கருக்கு விருக்குன்னு பயந்து இன்னைக்கு அவளுடைய நடத்திய அவளுக்கே தெரியாம அங்கலாப்பட்டு நீயும் மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மற்ற தெய்வத்தையும் கும்பிட்டாச்சு, மந்திரத்தையும் பார்த்தாச்சு, எங்கேயும் போய் நல்லாக முடியல. இது பீகார்ல சிக்கனது. இன்னைக்கு பொண்ணா கருக்கு விருக்குன்னு பயந்தது. இப்ப நல்லா தானே தாய் வர்ற, நல்லது பண்ணியாச்சாயா?
நல்லா
எட்டே நாள் எட்டு நாளுக்குள்ளார எடுத்து என்ற பாத கொல்ல போட்டு அமுத்தியாச்சு.
பண்ணியாச்சு.
ஆத்தாங்கரையில சிக்கனது.
ஆமாங்கய்யா.
ஆத்த போய் எட்டி பாத்தியா? வந்துடுதா? பையன் கருப்பு கருப்பா உரு உருவமா படுத்துக்கிற படுக்கைக்கு பக்கத்துல வந்து வந்து நின்னுச்சா இல்லையா? பயமுத்தி கலந்தது. அதை எடுத்து அந்த பாதுகொள்ள போட்டாச்சாயா? நல்லது பண்ணியாச்சு, பொன்னாளுடைய உயிரை காப்பாத்தியாச்சு.
சரிங்க.
புரிஞ்சுதா? கவலைப்படாத. அது போக படிப்பு முறையில இன்னைக்கு தொழில் அமைச்சு கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறேன். அமைச்சிடலாமா?
சரிங்க.
போதாயே பாஸ் பண்ணி கொடுத்து பதவியும் கொடுத்து இதே பட்டியல வந்து நிறுத்த வைக்க.
சரி.
இந்த அப்படி போ, கூட வந்து நிக்கிறேன். போப்பா தாயி ரெண்டு பேருமே நீ வாங்கிக்க, முகம் பூசி தண்ணி பார்த்துக்கணும். ரெண்டு பேருமே நெத்தியில வச்சுக்கணும். தலை தேசி தண்ணி வா போவா. அடியா ஆங்கார கருப்பனை அண்டி வந்து இன்னைக்கு ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள எல்லாம் தொழில் நலிஞ்சு போச்சு. இன்னைக்கு இல்ல மரத்தையும் தத்தளிச்சு போச்சு. இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சு வந்தது. எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இந்தா இல்லையா? ஒன்னும் கைப்பற்ற முடியாத சில விஷயமெல்லாம் உடைக்க முடியாது. இதையெல்லாம் மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டுக்கு கூட வந்து நிக்கிற. துணிஞ்சு போ, தடம் காமிக்கிற, கொட்டி கொடுத்துறேன். போதுமா? போ வரம்போ.
போங்க போங்க.
அடியா ஆட்ட காணாத போயிடுதுடா இல்லையா?
ஆமாங்க சார். ஆமாங்க.
அடியா வந்து ஒருத்தனை நம்பி போய் இன்னைக்கு அவனும் சேதாரமாகி இன்னைக்கு ஆட்டோவும் சேதாரமாகி இன்னைக்கு காணாத போயிடுது.
ஆமாங்க.
இதை கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. எல்லாம் வண்டியை சின்ன பின்ன பத்தி அதை தனித்தனியா பிரிச்சு போட்டாங்க.
வார்த்தைங்களால முடியாது. இந்த வார்த்தை வாங்கி கொடுங்க.
அது எல்லை விட்டெல்லாம் போயிடுதப்பா. இந்த தரத்துல தான் வண்டியை தேடத்து கொண்டு போயிட்டேன்.
சரி
இந்த தரத்துல தான் கொண்டு போய் நீ அந்த பக்கம் போயிடுதுன்னு நினைச்சிட்டு இருக்கிற அத்தாணி போய் அத்தாணியிலிருந்து இந்த பக்கம் போய் வேற பக்கம் போயிட்டாடப்பா.
சரி. ஆமாங்க. சரி. இல்லை, உங்களால முடியாது சாமி. பாலெல்லாம் பிடிச்சி கொடுத்தா.
சரி, அடையாளம் காமிக்கிறேனப்பா, புரியுதா?
சரி சரி
அடையாளம் காமிக்கிறேன், போய் அதுக்கு உண்டான முயற்சி. நீ பாட்டு கம்முனு உனக்கு அடையாளம் தன்னை போல தேடி போயிரு, புரிஞ்சுதா?
சரி
அடையாளம் காமிக்கிற, போய் அதுக்கு உண்டான நஷ்டீடை வாங்கிக்க, முடிச்சு கொடுத்தாரு.
சரி.
போதுமா? போ, எட்டு நாளுக்குள்ள உத்தரதான்.
போதும் போதும். சரி.
திருச்சி அடியா தாயி ஆங்கார கருப்பை அண்டி வந்து நின்று இன்னைக்கு அலங்கோலத்துக்கு விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? அடியான் இன்னைக்கு என்றா அடியா நீ நம்புறியா? நம்புனா மட்டுமே காரியத்துக்கு கூட வருவேன், நம்பல அப்படின்னு இந்த பக்கம் வந்துடாத, புரிஞ்சுதா? அடியா இன்னைக்கு ஒரு நிமிஷம் நல்லா இருக்கிறது மறு நிமிஷம் முடங்கி நிக்குது, தப்பிச்சுக்கோ, புரிஞ்சுதா? என்னை நம்பி நில்லு, கூடி சீக்கிரம் உத்தரவு போட்டு கொடுக்குற. மற்றதுக்கு கூட இந்த அமாவாசையிலிருந்து ஆடி கூட்டு
சரி சரி.
போ. தாயே ஆங்கார கருப்ப நான் இருக்கிற தைரியமா நில்லு, பயப்படாதியா ஐயா. அத்தனைக்கு விட கொடுத்து தொழில் முறைக்கும் சரி இல்லத்துக்கும் சரி பேசுங்க.
சரி.
டக்கு டக்குன்னு பேசு
எங்கிட்ட நீ நம்புறீங்களா?
ஆமாங்க சாமி.
உனக்கு போன சொல்லியாச்சாயா?
ஆமாங்க.
இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போற. இன்னையிலிருந்து கூட வந்து நின்று உன்ற காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுக்கற. உடச்சே பேசிட்டா மங்களிக்காரமா சந்தேகப்படுறியா?
பேசி கொண்டு
பேச மாட்டேங்கிறா பாடுறா.
ஆமாங்க சாமி. ஆமாங்க.
ஏன்னா சொல்லலின்னு நினைக்கிறேன், அப்புறம் சொன்னாலும் பாரு திரு திருன்னு முழிக்கிறாள.
இல்லைங்க சாமி. ஆமாம். ஆமாங்க சாமி. ஆமாங்க.
என்ன மங்களி தப்பு நடக்குதாயா? அதுல ஒன்றும் மாற்றமெல்லாம் கிடையாது, புரிஞ்சுதா? சரி, அதை நல்லது பண்ணி என் குடும்பத்தை வாழ வச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிற்கிறேன். உண்டா இல்லையா? என் பொறுப்பு விட்டுருவியா? சண்டை போட்டுட்டு கிடக்கூடாது, புரிஞ்சுதா? கூடு நான் பாத்துக்கிறேன். தங்கத்துக்கு பாடம் கப்பு சுட்டுன்ற கையில் கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன் ஐயா, போதுமா? அது போக தொழில் முறைக்கு அத்தனைக்கும் கூடவே இருந்து நிற்கிறேன், அள்ளி படி அளந்துடுறேன், நல்லது பண்ணி கையில ஒப்படைச்சு. இது சண்டை சச்சரவு அங்க வருமாயா? புரிஞ்சுதா? நீ அதெல்லாம் எதையுமே கண்டுக்கூடாது, அமைதியா இருக்கணும். உழப்ப மட்டும் பாரு, அவனை கைப்பற்றிக்க, மற்றதை நான் பார்த்துக்கிறேன், போதுமா? இந்த அப்படி ஓ இன்னிலிருந்து மாற்றம் வருது, புரிஞ்சுதா தாய்?